வணக்கம், நாகராசா வர்ணகுலசிங்கம். இன்றைக்கு எங்களது நாடு வடக்கு கிழக்கு அரசியல் ஒரு வழியாக போய்கொண்டிருக்குது. சீனா தூதுவர் இன்றைக்கு இலங்கையிலேருந்து வந்து வடக்கு கிழக்கில் வந்து எல்லா இடமும் வந்து பார்த்து கடைசியில் அவர் ஒரு வசனத்தை சொல்லி போட்டு போயிருக்கிறார். மக்கள், tamil மக்களும் வந்து அனுரகுமார திசநாயக்கத்தான் ஒரு மாற்று வழியைத்தான் மக்கள் இங்கேயும் வந்து விரும்பி இருக்கிறேன். அதனால் அனுரகுமார திசநாயக்காக தான் போட் பண்ணி இன்றைக்கு அவரை வெளில பண்ணியிருக்கிறேன். இதை நாங்கள் வரவேற்கிறோம். இதை இப்படியா போகணுமென்ற மாதிரி ஒரு வசந்தி ஒன்ற ஒரு கதை ஒன்றை சொல்லி போட்டு போயிருக்கிறார். இது வந்து உண்மையாக இது நாங்கள் ஏற்கக்கூடியது இல்லை. ஏனென்று சொன்னால் எங்களந்த அரசியல்வாதிகள் எல்லாரும் சரியாக நடந்திருந்தால் இப்படியா ஒரு வசனமும் இப்படியா ஒரு கேவலமான கதையும் எங்களுக்கு வந்திருக்காது. ஏனென்று சொன்னால் சீனா ஏற்கனவே இங்கே வந்து கால் ஊண்டிட்டுது, உள்ள இடமெல்லாம் அட்டை பண்ணியை போட்டு அதற்கு நாங்கள்லாம் ஆரம்பத்தில் முதல் முதல் எதிர்ப்பு தெரிவித்தது நாங்கள்லாம். எங்கள் பருத்தி தீவிலையும் வேறு இடங்கள்லையும் தரங்கிளப்பு கிட்ட அந்த இடத்துலையும் வந்து வேறு அட்டப்படையில் போட்டு ஒரு கச்சேரி ஒன்று சொல்லி வச்சு அங்கே வந்து சீனாக்கார் குந்தி இருந்து கொண்டு, ஆனால் அதை இல்லாமல் வேறு வேறு வேலைகளை செய்து கொண்டிருக்கிறார்கள் சொல்லி வெளிப்படுத்துறது நாங்கள்லாம். இன்றைக்கு வந்து அரசாங்கம் மாறின உடனே சீன அரசாங்கம் வந்து சீனா தூதுவர் வந்து இப்படியான வசனத்தை சொல்லியிருக்கிறார். இன்றைக்கு அது வந்து நாங்கள் ஏற்கலாம். ஏனென்று சொன்னால் இன்றைக்கு திரும்பியும் வந்து அவர்கள் வந்து சில சில இடங்களில் காலுன்றதுக்குரிய சாத்தியக்கூறுகள் இருக்குது. இன்றைக்கு அரசாங்கத்தோடு சேர்ந்து அப்படியாக ஒரு வசனத்தை சொல்லி தாங்கள் வந்து அரசாங்கத்தோடு சேர்ந்து இந்த வடக்கு கிழக்கில் ஒரு காலுன்றக்குரிய ஒரு சந்தர்ப்பத்தை தான் அவர் உருவாக்கி இந்த மக்களை, எங்களது மக்களை உசுப்பேத்தி இந்த மக்கள் வந்து இந்த மாற்றத்தை தான் விரும்பி இருக்கிறார்கள். அப்போ இங்கேயும் மாற்றம் வர வேணும் என்று சொல்லி ஒரு கதையை சொல்லியிருக்கிறார். அதன் ஊடாக இன்றைக்கு எங்கள் இந்த நாட்டில் என்ன நடக்க போகிறதுன்னு சொல்லி எங்களோட மக்கள் தான் யோசிக்கணும். இன்றைக்கு சீன அரசாங்கம் வந்திருக்கு. அதே போல் இந்த மன்னரை யோசிச்சு பாருங்க, மண் அகழ்வு இந்த காற்றாலையால் இன்றைக்கு மன்னார் தாண்டு போய் கிடக்கு. அப்போ இதுகளெல்லாம் வந்து வெளிநாடுகள் வந்து வெளிநாட்டு தங்களந்த வசதி கோயிரம் இலங்கை அரசாங்கங்கள், அரசாங்கத்தில் உள்ள சம்பந்தப்பட்ட அதிகாரிமார், அமைச்சர்களுடைய ஒத்தோடி அவர்கள் ஊடாக சில விஷயங்களை செய்து கொண்டு போகிறார்கள். இதுக்கு நாங்கள் இடம் கொடுப்பமாக இருந்தால் எங்களந்த இடங்களும் பறி போய் நாங்களும் எங்கேயோ போய் நிற்க வேண்டிய கட்டம். இன்றைக்கு பாருங்க, முதல் இருந்த அரசாங்கத்தில் வந்து சீனா வந்து எங்களுக்கு கடத்தொழில் மக்களுக்கு விலை உபகரணங்கள், சாப்பாட்டு பொதி உணவுகள் கொடுக்குறோம் என்று சொல்லி ஓம் என்று சொல்லி இன்றைக்கு ஒரு குறிக்கப்பட்ட இடங்களில் அரிசி கொடுக்கப்பட்டது, குறிக்கப்பட்ட இடங்களில் அரிசி கொடுக்கல. அதுவும் ஒரு உதவாத அரிசி, அதுவும் ஒன்றுக்கும் உதவாத அரிசியை தான் கொடுத்து இன்றைக்கு அந்த மக்கள் சில பேர் எல்லாம் வெளியில் கடை வழியாக கொண்டு விற்கிற, கோழித்தினுக்கு விற்கிற, கோழித்தினுக்கு அரைச்சி கொடுக்குறாங்க. அப்படியாக ஒத்த கட்டத்தில் அந்த அரிசி போய் கொண்டிருக்கு. அதே மாதிரி தீவகங்கள், ஊராத்துறை தீவகங்கள் பார்த்தீங்கன்னா சில இடங்களில் அரிசியும் கொடுபட இல்லை. அப்போ இன்றைக்கு இந்த வலி எங்கே? சீன அரசாங்கம் பரதடிச்சது, தாங்கள் விலை உபகரணங்கள் சாப்பாட்டு பொதி கொடுத்துறாங்கன்னு சொல்லி இன்றைக்கு சாப்பாட்டு பொதியும் வரையில விலையும் வரையில வலி எங்கே?
இப்படியே எல்லாரும் மக்கள் சீன அரசாங்கம் என்றாலும் சரிதான் எல்லாரும் வந்து மக்களை பேக்காட்டிக்கிறாங்க. சீனா அரசாங்கத்தால் கொடுக்கப்பட்ட விலைகள் என்றால் இன்றைக்கு விலையிலங்க. இன்றைக்கு பருத்தித்துறையில் ஒரு சம்பவம் ஒன்று ஓடி இருக்குது, ஒரு சில வதந்திகள் போய் கொண்டிருக்குது. பருத்தித்துறையில் இருந்த விலைகள் சில ஆட்கள் வந்து அங்கே கொடுக்க போகிறோம் இங்கே கொடுக்க போகிறோம்னு சொல்லி வாகனம் மொழி ஏற்றி கொண்டு போகிறார்கள் என்று சொல்லி ஒரு கதை ஒன்று போகுது. அது உண்மையோ பொய்யோ தெரியாது. அப்படியாக ஒரு கதை ஒன்று அடிபடுது. இன்றைக்கு அரசாங்கம் மாறியும் அந்த விலையை எங்கே, அந்த விலையை யார் பொறுப்படுத்தது, என்ன காரணத்துக்கு வரும் இன்றைக்கு இந்த மக்களுக்கு விலை கொடுக்கல. இன்றைக்கு எல்லார்ட்டையும் போமெல்லாம் பதிஞ்சு கையெழுத்து வேண்டி இன்றைக்கு கொண்டு போனீங்கள் விலை தரலாம் என்று சொல்லி இன்றைக்கு போமில கையெழுத்து வேண்டி இன்றைக்கு விலை கொடுப்படை இல்லை. அதே போல் இன்றைக்கு மண்ணெண்ணெய் மானியத்துக்கு மண்ணெண்ணெய் தாரம்னு சொல்லி எல்லார்ட்டையும் அந்த படத்தை எடு, இன்சூரன்ஸை கட்டு, போய் மண்ணெண்ணெய் எவ்வளோ அடிக்கிறேன்னு சொல்லி போய் சைட்டில் போய் மண்ணெண்ணெய் பில் கொண்டு வா, அடுத்தது போட்டு போட்டு படம் எடுத்து கொடுக்கணும் நம்பரோட எல்லாத்தையும் இந்த மக்களை அரியண்டப்படுத்தி செலவழிச்சு எல்லாத்தையும் வேண்டி இன்றைக்கு ஒன்றுமே நடைமுறை இல்லை. இதே மாதிரி தான் புரவி புயலுக்கும் புரவி புயல் அடித்த உடனே இன்றைக்கு வந்து எல்லார்ட்டையும் வந்து சேதப்பட்ட படம் இருந்த போட்டோ, வலையில் இருந்த போட்டோ, இன்ஜின் இருந்த போட்டோ எல்லாத்தையும் வேண்டி பவுச்சர்லையும் சைன் பண்ணி கொண்டு போகிறாங்க. ஆனால் அது வரையும் ஒன்று குடுபட இல்லை. அப்போ அந்த பவுச்சரில் சைன் பண்ணி கொண்டு போனால் காசு எங்கே? நாங்கள் எல்லாம் பெற்றுக்கொண்ட மாட்டோம் பேர் தானே அந்த பவுச்சரில் சைன் பண்ணது. அப்போ இப்படித்தான் அரசாங்கங்கள் வந்து பேக்காட்டி கொண்டு வந்து சீனாவை தான் பேக்காட்டுது. சீனா வந்து இன்றைக்கு எங்களோட மக்களை இது அதுதாரம் இதுதாரம்னு சொல்லி இதுக்கு முதல் இருந்த அரசாங்கத்தோட கதைச்சு ரெண்டை கொடுத்து அரிசியை உதவாத அரிசியை கொடுத்தது. அது இன்றைக்கு விலையும் சாப்பாட்டு பொதியும் தாரம்ன்றது விலையும் எங்கே போகுது, சாப்பாட்டு பொதி எங்கே இந்த மக்களுக்கு குடுபடை இல்லை. சரி, இன்றைக்கு அரசாங்கம் மாறிக்கிட்டது. இனிமேல் தன்னு வந்த சரி சீனா அரசாங்கம் கொடுத்த விலையை எங்கன்னு சொல்லி உள்ள அது சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் அந்த விலையை எங்கே, அந்த விலைக்கு என்ன நடந்தது என்று சொல்லி அதுக்கு ஒரு நடவடிக்கையும் இல்லை. இதுவரையில ஒரு கேள்விக்குறிதான் கிடக்கு. அப்போ சீனா அரசாங்கம் செய்கிற வேலை இதுதான். சும்மா எல்லாரும் அரசியல்வாதிகள் எப்படி மக்களை பேக்காட்டுறாங்களோ அதே மாதிரி தான் மற்ற நாடுகளும் பேக்காட்டி கொண்டிருக்கு. இப்போ இன்றைக்கு நாங்கள் பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறோம். உண்மையின்படி இன்றைக்கு யோசிச்சு பாருங்க, ஒரு கடத்தொழில் அமைச்சர், புதுசாக வந்த கடத்தொழில் அமைச்சர் சந்திரசேகர் ஐயா வந்தார். நாங்கள் எல்லாரும் போய் கதைச்சினாங்க, எங்களது பிரச்சனையை சொன்னாங்க, நாங்கள் எழுத்து மூலமான ஒரு அறிக்கையும் கொடுத்தனாங்க. அதோட இந்த புயல் அடித்ததுக்கு எல்லா இடமும் வந்து பார்வையிட்டு கொண்டு போனவர். ஆனால் பாராளுமன்றத்தில் போய் என்ன கதைச்சவர்? கடத்தொழிலை பற்றி வாய் துறக்கையில், கடத்தொழிலை பற்றி வாய் துறக்க இல்லை. தங்களோட நுவரேலியா மாவட்டம் தோட்ட தொழிலாளர்கள் இப்படி கஷ்டப்படுது, அவைக்குரிய இதை பெற்றுக் கொடுக்கணும்னு சொல்லி அதை பற்றி கதைக்கிறாரே தவிர கடத்தொழில் அமைச்சர் கடத்தொழிலை பற்றி வாயும் துறக்கையில் இந்த புயலில் இந்த கரண்ட்லாம் பார்த்து கொண்டு தெரிஞ்சவர் இந்த புயலால் பாதிக்கப்பட்ட மக்களை பற்றியும் வாய் துறக்கையில். அப்போ தமிழாவார கடத்தொழில் அமைச்சர் மாதிரி எல்லாரும் அதே மாதிரியாக தான் கிடக்கு. இன்றைக்கு பாராளுமன்றத்துக்கு போனால், இன்றைக்கு புதுசாக பாராளுமன்றத்துக்கு போயிருக்கிறேன். பாராளுமன்றத்துக்கு போனவர்கள் கூடவே கடத்தொழிலை பற்றி ஒரு தரம் கதைக்கல. நாங்கள் ரவிகரன் ஐயாவுடைய கதைச்சாங்கள். 3 கிலோமீட்டருக்குள்ள சோழர் வந்து நிற்கிறார், அடிக்கிறார். இது சம்பந்தமாக உடனடியாக கதையை கூட தான் 3ஆம் தேதி பாராளுமன்றம் போறேன், போன உடனே இதுதான் கதைப்பேன்னு சொல்லி சிறிதரனுடைய கதைச்சாங்கள். உடனடியாக அடிச்சு சொன்னாங்க, இன்னும் என்ன கடலில் இப்படியே வந்து நிற்கிறான்னு சொல்லி கதைக்க, சரி சரி தான் போய் கதைக்கிறேன்னு சொன்னார். அவரும் வந்து சிறிதரனும் வந்து பாராளுமன்றத்தில் வாய் துறக்கல. அப்போ இந்த யோசிச்சு பாருங்க, நாங்கள் இந்த இந்தியன் டோலர் வாரான் 3 கிலோமீட்டர் 1.5 கிலோமீட்டர் நிற்கிறான்னு சொல்லி உடனுடனே கதைக்கும். இன்றைக்கு வரையும் போய் பாராளுமன்றத்தில் எந்த வரும் வாய் துறக்கல. கடத்தொழில் அமைச்சரும் அதை பற்றி கதைக்கல. கடத்தொழில் அமைச்சர் நுவரேலியா மாவட்டத்தை பற்றி, தோட்ட தொழிலாளியை பற்றி தான் கதைக்கிறார். அப்போ இன்றைக்கு பாரதி எல்லாரும் கடத்தொழிலை பற்றி இன்றைக்கு ஒரு கேவலமாக தான் இன்றைக்கு கொண்டு போறீங்க. சீன அரசாங்கம் வந்து மக்களை பேக்காட்டுது, எங்களுடைய அரசாங்கம் எங்களை பேக்காட்டுது, வார அமைச்சர் எங்களை பேக்காட்டின, இங்கே உள்ள அரசியல்வாதிகள் எங்களை பேக்காட்டுறீர்கள். அப்போ இதுக்கு எதிரான முறையில் சில நடவடிக்கைகளை நாங்கள் கூடிய சீக்கிரம் எடுக்கிறக்கூடிய தீர்மானங்கள் எடுக்கப்பட்டிருக்கு. நாங்கள் புதிய அமைச்சர் வந்திருக்கிறார், புதிய அமைச்சர் திருப்பி எங்களுக்கு என்ன செய்கிறார்னு பார்ப்போம் என்று நாங்கள் பொறுத்திருந்தாங்க. ஆனால் பாராளுமன்றத்தில் இதை பற்றி ஒன்று ஒரு கடத்தொழில் அமைச்சர் கடலை பற்றி கதைக்க இல்லைன்னு சொன்னால் நாங்கள் அடுத்து பின்னுக்கு யோசிக்க வேண்டிய விஷயம். எங்கட மக்கள் எல்லாரும் மாற்றம் வேணும் வந்துச்சுன்னு இன்றைக்கு மாற்றம் வந்து என்னத்தை கட்டுறாங்க? ஏதாவது மாறிச்சுதா? இல்லை ஏதாவது ஒன்று மாறிச்சுதா? இன்றைக்கு மண்ணெண்ணெய்க்கு 5 ரூபா வெளியேற்றுறோம்னு சொல்லி அண்டையை கிடந்து ஏற்றுறாங்களோ ஏற்றுறியோ அது எங்களுக்கு தெரியாது. அப்போ இப்படியே போய் கொண்டு தான் எங்களோட நிலைமை என்ன? அப்போ இது இனிமேலும் எந்த அரசாங்கத்தோட நாங்கள் கதைக்கிறது, எந்த அமைச்சரோட கதைக்கிறது, யாரோட கதைக்கிறது? பாரகரும் அப்படி, முதல் இருந்தவையும் அப்படி, இப்போ வந்தவரும் அப்படியா கிடக்கு. இல்லை பாராளுமன்றத்தில் கதை கேட்க கடத்தொழிலை பற்றி வாய் திறந்திருக்கலாம். ஆனால் கடற்தொழில் பற்றி வாய் திறக்க இல்லை. தண்டை கிராமத்தையும் தண்டை நாட்டையும் தண்டை ஏரியாவையும் தான் சொல்கிறேன். நுவரேலியா தோட்ட தொழிலாளர்கள் அவர்களுக்குரிய இதெல்லாம் நாங்கள் பெற்றுக் கொடுக்கணும் என்று சொன்னால் அப்புறம் என்னது கடத்தொழில் அமைச்சரோட நாங்கள் போய் என்னத்தை கதைக்கிறது? ஏற்கனவே யாழ்ப்பாணத்தை வந்து நாங்கள் ஒரு அமைப்பு கதைக்கல, ஒரு 3 நாள் அமைப்பு கதைச்சது. வடமாகாணத்தில் இருக்க கிளிநொச்சி, முல்லைத்தீவு, மன்னார், யாழ் மாவட்டத்தில் இருந்த ஒரு குரூப் கதைச்சு அப்படியே கதைச்சது, வடமாகாணமாக கதைச்சது, யாழ் மாவட்ட ரீதியில் கதைச்சது, சில பேர் தனிப்பட்ட ரீதியில் போய் கதைச்சது, இப்படி எத்தனை பேர் கதைச்சது. அடுத்த நேரம் எல்லாம் வந்து பார்த்து கொண்டு போறவர். ஆனால் கடத்தொழிலை பற்றி கதைக்கல. அப்போ இவைகளோ எங்களது கடத்தொழில் இந்த எங்களது வளங்களை காப்பாற்றி, எங்களது மக்கள் இந்த வாழ்வாதாரத்தை காப்பாற்றி, எங்களது நல்ல முறையில் கொண்டு வந்து நாங்கள் கொண்டு போகிறதுக்கு எங்களுக்கு வழிவகுக்க போயினேன். இவைய எங்களுக்கு வழிவகுக்க போயினேன். அப்போ இவையை நம்பி நாங்கள் என்ன செய்யலாம்? எங்களோட மக்கள்லாம் சிந்திக்கணும். எங்களது மக்கள்லாம் முற்று முழுதாக சிந்திக்கணும். மாற்றம் வேணும், மாற்றம் வேணும்னு சொல்லி இன்றைக்கு மாற்றத்தில் என்னத்தை கண்டுறாங்க எல்லாரும்? நாங்கள் உண்மையின்படி ஒரு வெக்கமான வேலை தான். ஆனால் என்னத்தை கண்டுறாங்க? மாற்றத்துக்காக போய் என்னத்தை கண்டுறாங்க? இன்றைக்கு ஒன்றுமே இல்லை.
அப்ப இது சம்பந்தமாக இனிமேத்தன்னும் ஜனாதிபதி அவர்கள்லாம் கவனத்தில் எடுக்கணும். உண்மையின்படி நாங்கள் இனிமேல் போய் கடத்தொழில் அமைச்சர் வந்து பாராளுமன்றத்தினுடைய எங்கள் பிரச்சனை கதைக்கையில் என்று சொன்னால் ஜனாதிபதி அவர்கள் அல்லது ஜனாதிபதி செயலாளர் அவர்கள் உடனடியாக இதை கவனத்தில் எடுத்து எங்களது பிரச்சனைகளை தீர்க்கிறதுக்கு முன்வரணும். ஏனென்று சொன்னால் நாங்கள் உங்களை புதுசாக ஒன்றும் கேட்கல, ஏற்கனவே எடுக்கப்பட்ட தீர்மானங்களை தான் நடைமுறைப்படுத்த சொல்லியிருக்கோம். இப்போ ஜனாதிபதி அவர்களுக்கு இது காது கட்டுச்சுதோ எட்டு இல்லையோ எங்களுக்கு தெரியாது. உண்மையின்படி இது காது கட்டும், எட்டினாலும் அவர் கேட்டும் கேட்காமலும் பார்த்தும் பார்க்காமல் இருக்கிறாரோன்னு சொல்லி எங்களுக்கு ஒரு சந்தேகம் ஏற்படுது. உடனடியாக ஜனாதிபதியர்கள் எங்களது கடத்தொழில் சம்பந்தப்பட்ட பிரச்சனை அதுக்குரிய ஆட்களை கூப்பிட்டு அமைப்புகளை கூப்பிட்டு கதைச்சு அதுக்குரிய நடவடிக்கை எடுத்து எங்களது பிரச்சனை எங்களது கடல் வளத்தை காப்பாற்றணும், எங்கள்கிட்ட இல்லதான் இந்திய நிலப்பட இல்லதாண்டாமல் மறிக்கணும், அடுத்தது எங்களது வாழ்வாதாரத்தை காப்பாற்றி நாங்கள் வருங்காலம் வந்து அந்நிய செலவாணியை நாங்கள் பெற்றுக் கொடுக்கிற அளவில் பார்க்கணும். இன்றைக்கு நாங்கள் சந்தோஷமாக எங்களோட கடல் வளம் இருந்தால் தான் நாங்கள் அடுத்த காலத்தில் நாங்கள் பெரிய இந்த வரும் சந்தடி வருங்கால சந்தடி வாழும். இன்றைக்கு இவையும் ஒரு போராட்ட குழுவிலிருந்து தான் வந்தவை. உண்மையின்படி அங்கே இவர்களை தேடி அலையும் போது இவர்கள் வந்து இஞ்சாலி ஒழித்திருந்தவர்கள். இதே சந்திரசேகர் ஐயா தான் தண்டவாயிலே சொன்னவர், தான் வந்து பவனியால் வந்து புல்லட்டோ அல்லது இபிஆர்எல்லோட தான் ஒளிச்சு அடக்கலம் வந்து ஒளிச்சிருந்தங்கிறது தானும் தங்களோட சம்பந்தப்பட்ட ஆட்கள் எல்லாரும் இஞ்சால வந்து தங்களை காப்பாற்றி விட்டவர்கள்னு சொல்லி தண்டவாயிலே சொன்னவர். அப்போ அதுதான் இஞ்சையும் நடந்தது, இஞ்சையும் நடக்குது, இப்போ நடந்து கொண்டு இருக்கு. அப்போ இது உண்மையாக இது வந்து எங்கள்த கௌரவ ஜனாதிபதி அவர்கள் அனுரகுமார திசாநாயக்க தெரியும். உண்மையின்படி அவர்கள் இந்த பிரச்சனையை முன்னெடுத்து இந்த பிரச்சனையை தீர்த்து நாங்கள் எங்களை தமிழர் எல்லாரும் சந்தோஷமா சுகமா வாழணும். இன்றைக்கு நாங்கள் வந்து கடத்தொழில் இன்றைக்கு உண்மையின்படி கடல் வளம் பெருகி நாங்கள் கடலில் வாடி சந்தோஷமாக உழைப்பமாக இருந்தால் இந்த அந்நிய செலவாணி உங்களுக்கு தேவையான அந்நிய செலவாணி நாங்கள் பெற்று தருவோம். நாங்கள் பிச்சை எடுக்க நாங்கள் அங்கே வரையில்லை. ஆனால் எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர் பேர் அங்கே வந்து போய் பாராளுமன்றத்தில் பிச்சை கேட்கிறேன், அவனுக்கு கொடுக்க புயல் அடித்தவனுக்கு நிவாரணம் கொடுக்கணும், தாண்டவனுக்கு நிவாரணம் கொடுக்கணும்னு சொல்லி நாங்கள் உங்களை நிவாரணம் கேட்கல, எங்களோட பிரச்சனையை தீருங்கன்னு நான் கேட்கிறோம். நீங்கள் எங்களோட பிரச்சனையை எங்கள்கிட்ட கடத்தொழில் சம்பந்தப்பட்ட தடை செய்யப்பட்ட தொழில் பிரச்சனையை தீர்ப்பீர்களா இருந்தால் உங்களுக்கு நாங்கள் உழைச்சி தருவோம் அந்நிய செலவாணியை. உங்கள்கிட்ட நாங்கள் பிச்சை கேட்க வரையில்லை. நீங்கள் எங்களுக்காக அங்கே போய் பிச்சையும் கேட்க தேவையில்லை. புயல் அடித்ததுக்கு கடத்தொழில் மக்களுக்கு இவ்வளவு காலமும் புயல் அடித்து கடத்தொழில் மக்களுக்கு என்ன கொடுத்தோம்? ஒன்றுமே கொடுக்கல அரசாங்கம். அதுக்காக நீங்கள் எங்கள்கிட்ட மக்களுக்கு போய் நிவாரணம் கொடுக்கணும்னு கேட்க வேண்டாம். எங்கள்கிட்ட மக்கள்கிட்ட பிரச்சனையை தீர்வு கொண்டு கதையுங்க. எங்களது கடத்தொழில் மக்கள் இருந்தால் பிரச்சனை தடை செய்யப்பட்ட தொழிலை நிப்பாட்டும் கொண்டு கதையுங்கோ. அதை கதைச்சிருந்தா நாங்கள் சந்தோஷப்படப்போம், வரவேற்போம் உங்களை. நாங்கள் உண்மையின்படி நீங்கள் எங்கள் பிரச்சனை தீர்ப்பீர்களாக இருந்தால் நாங்கள் ஜென்டில்மேன் மாதிரி உங்களுக்கு நாங்கள் உழைச்சி தருவோம். உங்களுக்கு என்ன தேவையோ எங்கே எங்கே எந்த நாட்டுக்கு மீன் அனுப்போ அந்த நாட்டுக்கெல்லாம் போய்கொண்டே இருக்கும்.
அவ்வளவுக்கு நாங்கள் உழைப்போம். ஆனால் அந்த பிரச்சனையை நீங்கள் தீர்க்காமல் விட்டுக்கொண்டு, தீர்க்காமல் வச்சுக்கொண்டு நீங்கள் போய் புயல் அடித்ததை மக்களுக்கு நிவாரணம் கொடுக்கணும்னு சொல்லி அங்கே இங்கே போய் பிச்சை எடுக்க வேண்டாம், பிச்சை கேட்க வேண்டாம். நீங்கள் உண்மையான அரசியல்வாதிகள், கடத்தொழில் மக்களில் உண்மையின்படி அன்பும் பாசமும் கரிசனும் உள்ள ஆட்கள் என்று சொன்னால் உடனடியாக 96ஆம் ஆண்டு சட்டம், 96ஆம் 2016 17ஆம் ஆண்டு சட்டத்தை நடைமுறை செய்ய சொல்லுங்க. அதை கதையுங்க, அதை வலியுறுத்துங்க, வலியுறுத்தி அதை நடைமுறையை கொண்டு வாங்க. அதை நடைமுறையை கொண்டு வரல இருந்தால் உங்களுக்கு நாங்கள் பின்னுக்கு எவ்வளவு காலம் பண்ணாலும் சரி இந்த கடத்தொழில் மக்கள் உங்களை கடமைப்பட்டவர்களாக இருப்போம். கட்டாயமாக நீங்கள் கைகாட்டுற இடத்துக்கு நாங்கள் வருவோம். அதை நீங்கள் செய்வீர்களாக இருந்தால் நாங்கள் உங்களுக்கு உங்களோட எங்கேயும் வருவோம், எல்லாம் செய்வோம். ஆனால் உங்களால் ஒரு நாளையும் முடியலை, அங்கே போய் கதைக்கிறீர்கள் இல்லை, வேதனைக்கிறீர்கள் இல்லை. தயவு செய்து நாங்கள் உண்மையாக இப்போ போன பாராளுமன்ற உறுப்பினர், புதுசாக போன பாராளுமன்ற tamil பாராளுமன்ற உறுப்பினர் எல்லாரையும் நாங்கள் கேட்டுக்கொள்கிறது தான். இனிமேல் தானே நீங்கள் எங்கள் இந்த கடல் வளத்த பிரச்சனை, எங்கள் இந்த தடை செய்யப்பட்ட தொழில் எல்லாத்தையும் நடவடிக்கை எடுத்து நிப்பாட்டுறதுக்குரிய வழிவகையை பாருங்கோ. அதை பார்த்து எங்களுக்குரிய தடை செய்யப்பட்ட தொழிலத்தை தடை செய்து தருவீர்களாக இருந்தால் நாங்கள் உங்களை கடமைப்பட்டு நன்றி கடன்பட்டவர்களாக இருப்போம். தயவு செய்து அதுக்குரிய நடவடிக்கை எடுக்கும். இன்றைக்கு உண்மையின்படி எங்கள் இந்த ரோட்டை எடுத்து பாருங்கோ, தொண்டமனார் தொடக்கம் பருத்துறை வரை அதில் மனிதர்கள் தான் பயணிக்கின, மிருகங்கள் பயணிக்கல, மனிதர்கள் தான் பயணிக்கின. அந்த ரோட்டால் உண்மையாக கௌரவ ஆளுநர் அவர்கள், எங்களுடைய அரசாங்க அதிபர்கள், நீங்கள் ஒருக்கா தொண்டமனாத்திலேருந்து பருத்துறை வரையும் பயணம் செய்து பாருங்க, அந்த ரோடு எப்படி இருக்குன்னு சொல்லி. நாங்கள் ஏற்கனவே இது நான் இந்த மீடியாலையும் கொடுத்தாலும் அந்த ரோட்டை பற்றி. இனிமேல் தன்னும் கவனத்தை எடுத்து நீங்கள் அந்த ரோட்டுக்குரிய நடவடிக்கை எடுங்கோ. ஏனென்று சொன்னால், நான் ஒரு அதிகாரியோட கதை கேட்க அவர் சொன்னார், தாங்கள் ரோடு போடுறதுக்குரிய ஆயுத்தங்கள் செய்து கொண்டிருக்கிறோம், ஆனால் சில இடங்களில் மக்கள் வந்து இடத்தை விட்டு தருகிறேன் இல்லை என்று. அப்போ நான் அவர் எந்த இடம் என்று கேட்டேன். உதயசூரியன் அந்த வளைவில இருந்து அங்கால கொஞ்சம் தூரத்துக்கு ஒரு சில மக்கள் ஓமன் ஒத்துக்கொள்ளிட்டு ஒரு சில மக்கள் எங்களுக்கு இடம் விட்டு தருகிறேன் இல்லை, அதால தங்களுக்கு ரோடு போட முடியலைன்னு சொன்னேன். சரி, நீங்கள் அந்த துண்டை விட்டு மற்ற இடங்களுக்கு போடுங்கோ. இன்றைக்கு தொண்டபுரத்தில் இருந்து வெள்ளடத்தில் அம்மன் கோயிலடி வரையும் போடலாம், பிறகு இந்தால பொலிகண்டியில இருந்து ஊரணி பொலிகண்டியில இருந்து பருத்துறை வரையும் போடலாம். இன்றைக்கு பருத்துறை சைட்டை பாருங்க, இடிஞ்சு விழுந்து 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 இன்றைக்கு ரோடு இல்லாமல் போய் கொண்டிருக்கு. அதால வாகனமோட பயம். இன்றைக்கு கடல் இன்னும் வேற வேற கடல் பெருக்கெடுத்து கடல் இன்றைக்கு எங்கேயோ போய் கொண்டிருக்குது. அப்போ அதுக்குரிய நடவடிக்கையில இறங்குவோம். நான் இது வந்து எங்களது பிரதேச செயலருடைய கதைச்சிருக்கிறேன். அப்போ பிரதேச செயலரும் இதைத்தான் சொல்லுறேன். அப்போ இன்றைக்கு அது RDS இருக்கலாம், RDO இருக்கலாம், வீதி அதிகார சபையாக இருக்கலாம். உண்மையின்படி நீங்கள் அந்த தொண்டபிராத்திலேருந்து வாங்கும். ஏன் உங்களுக்கு அரசாங்கத்துக்கு அதிகாரம் இருக்குன்னு உங்களுடைய அரசு அதிகாரத்தை பயன்படுத்தி செய்ய வேண்டியதுதானே.
அப்ப இன்றைக்கு எல்லாம் குச்சொழுங்க கிழங்கு எல்லா இடமும் ரோடு போட்டு முடிச்சது. இந்த ரோடு தான் நீங்கள் போடாமல் வச்சிருக்கிறீர்கள். இதால பயணம் செய்கிற மக்களை யோசிச்சு பாருங்க, இந்த பள்ளிக்கூட பிள்ளைகளை யோசிச்சு பாருங்க. டயர் படிக்கிறது, டீ போட்டியாக போகிறது, உடையிறது, வார் உடையிற சைக்கிள்கள், எப்படி இந்த மோட்டார் சைக்கிள்கள், வாகனங்கள், இதால் எவ்வளோ பழுதாக போய் கொண்டிருக்கு. ஆனால் இதால் போய் வர அதிகாரிகள் மேல் இவங்களுக்கெல்லாம் கண்கள் இல்லை போல. எல்லாரும் சேர்ந்து இந்த உண்மையின்படி மக்களும் எங்கட மக்களும் போல எல்லா மக்களும் சேர்ந்து ஒரு புட்டி சத்தி அனுப்புங்க. முழு பேருக்கு ஜனாதிபதிக்கு அனுப்புங்க, ஜனாதிபதி செயலத்துக்கு அனுப்புங்க. எங்க இந்த ரோடு இந்த நிலைமை இருக்குது, இந்த ரோட்டை பார்த்துட்டு இந்த ரோடை போட முடியலைன்னு சொல்லி. இன்றைக்கு அதே மாதிரி தான் இன்றைக்கு எங்களோட கடல் அணைகள் இன்றைக்கு மூக்கத்தில் இருந்து மாதகல் வரையும் இந்த கடல் அணைகளை கட்டித்தாங்கன்னு கேட்டுறாங்க. இன்றைக்கு இந்த கடல் அணைகள் சரியாக இருந்திருந்தால் இந்த கடல் வந்து இந்த ரோட்டுக்கு வந்து அடிச்சிருக்காது, இந்த படகுகள் வந்து சேதப்பட்டிருக்காது. இன்றைக்கு எத்தனையோ படகுகள் சேதம், இப்போ வந்த புயல்ல எத்தனையோ படகுகள் சேதம். இதை வந்து கடத்தொழில் அமைச்சர் பார்த்து கொண்டு போனவர். இன்றைக்கு நாங்கள் அந்த அணைகளை தான் கட்டித்தர சொல்லி கேட்டுறாங்க. இன்றைக்கு இந்த அணைகள் வடிவாக கட்டுப்பட்டிருந்தால் இன்றைக்கு இந்த ரோட்டுக்கு வந்து தண்ணியும் அடிச்சிருக்காது, ரோடு அடித்து விழுந்தும் இருக்காது, படகுகள் சேதப்பட்டிருக்காது, எல்லாரும் வடிவாக நின்றுருக்கும். எல்லாரும் இது சம்பந்தப்பட்ட அதிகாரி எல்லாரும் கண்ணை மூடி கொண்டாந்து இருக்கிறாங்க. ஆக ஒரு கரையோர பாதுகாப்பு திணைக்களம் இருக்கு. அதில் அது கரையோர பாதுகாப்போட பேர் தான் இருக்கே தவிர நடைமுறையில இல்லை. இவங்களை எங்கேயாவது கரையோர பாதுகாப்பு திணைக்களம் நடவடிக்கை எடுத்தோம்னு சொல்லி எங்களுக்கு தெரியாது. இல்லை என்று சொன்னால் எங்களோட விரட்டு கதைக்கிறதுக்கு நாங்கள் நிரூபிக்கிறோம், எல்லாத்தையும் நிரூபிக்கிறோம். நீங்கள் எங்கே எங்கே புலப்பட்டிருக்கீங்க, எங்கே எங்கே என்ன செய்திருக்கீங்கன்னு சொல்லி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொருத்தர் வச்சிருக்கிறீர்கள். இன்றைக்கு எங்கட நாட்டில் சட்டங்கள் எல்லாம் மாறிக்கொண்டு போகுது. இன்றைக்கு முதலில் இருந்த அரசாங்கத்தில் கல்புட்டிக்கு ஒரு சட்டம், புத்தளத்துக்கு ஒரு சட்டம், யாழ்ப்பாணத்துக்கு ஒரு சட்டம். அப்போ இந்த அரசாங்கம் வந்து அந்த சட்டத்தை மாற்றுதோ இல்லையோ எங்களுக்கு தெரியல. அதுவும் ஒரு கேள்விக்குறியாக கிடக்கு. இல்லாட்டி இந்த அரசாங்கமும் ரெண்டு சட்டத்தை வச்சிருக்கோ தெரியாது. வடக்கு கிழக்கு ஒரு சட்டம், வடக்கு கிழக்குக்கு ஒரு சட்டம், அங்கால தென்பகுதிக்கு ஒரு சட்டத்தை வச்சிருக்கோம் எங்களுக்கு தெரியாது. அப்போ இதுகளை தானே எல்லாரும் நாங்கள் கத்தி கத்தி கொண்டு இருக்கோம், உங்களுக்குரிய தகவல் எல்லாத்தையும் தந்து கொண்டிருக்கோம். அதுக்குரிய நடவடிக்கை எடுக்கணும் தான் நாங்கள் கேட்கிறோம். உண்மையின்படி தயவு செய்து இதுக்கு எங்களது ஜனாதிபதி அவர்களும் ஜனாதிபதி செயலகமும் இதுக்குரிய நடவடிக்கை எடுக்க சொல்லி. ஏன்னு சொன்னால் நாங்கள் இன்னும் கடத்தொழில் அமைச்சரை கேட்கலாது. ஏன்டா அவர் பார்லிமெண்ட்லேயே எங்களது கடத்தொழிலை பற்றி கதைக்கல, போய் பார்லிமெண்ட் போய் அமைச்சரோட நாங்கள் என்னத்தை கதைக்கிறது? ஏற்கனவே நாங்கள் கதைத்துத்தான் விட்டு நாங்கள் பார்த்து கொண்டு போறவர். எங்களோட கடல், இந்த கடற்கரை, எங்களோட படகுகள் எப்படி இருக்குது, எங்களோட மக்கள் எப்படி இருக்கிற, இந்த மக்கள் ஏதாவது கஷ்டப்படுகிற சொல்லி பார்த்து கொண்டு போறவர். அதை சில மக்கள் சந்தோஷமாக கதைச்சவர்களும் இருக்கிறார்கள், இதெல்லாம் கடத்தொழில் அமைச்சர் என்று சொல்லி. ஆனால் அன்றைக்கு பார்லிமெண்டில் தண்டை கிராமத்தை பற்றி தான் காய்ச்சொண்டவர். இது சம்பந்தமாக தயவு செய்து எங்களது கௌரவ ஜனாதிபதி அவர்களையும் ஜனாதிபதி செயலகம், பாதுகாப்பு செயலாளர் எல்லாரையும் நாங்கள் கேட்டுக்கொள்வது, உடனடியாக கடத்தொழில் சம்பந்தப்பட்ட பிரச்சனை சட்டங்கள் 96ஆம் ஆண்டு சட்டம், 2016 சட்டங்களை உடனடியாக நடைமுறைப்படுத்தி தர சொல்லி உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.